ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். அப்பா, என்னை ஏன் இந்த பிரபஞ்சத்தில் வாழ வைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு காரணத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கோ என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கு என்று உணர்கிறேன். இறைவா, இந்த பிரபஞ்சம் நிறைந்த இந்த நேரத்தில் என்னை ஏனப்பா இப்படி தனிமையில் புலம்ப வைத்திருக்கிறாய்? எனக்கோ கல்வி கிடையாது, பொன் பொருள் செல்வம் எதுவும் இல்லை. நான் ஏதோ ஒரு காரணத்திற்காக இருக்கின்றேன் என்று தோன்றுகிறது. இறைவா, உமது நோக்கம்தான் என்னவென்று எனக்கு கூற வேண்டும் அப்பா. இனியும் நான் இந்த உலகிற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமென்றால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா. உங்கள் மனதில் ஏதோ ஒன்று இருக்கின்றதப்பா. நீங்கள் காரணமில்லாமல் காய் நகர்த்த மாட்டீர்கள் என்று தெரியும் அப்பா. நான் இந்த பதிவையெல்லாம் படித்தோ அல்லது எவரிடமோ கேட்டோ நான் போடுவதில்லை. என் மனதில் என்ன படுகின்றதோ அதை நான் இந்த பதிவில் கூறுகிறேன், அவ்வளவுதான்.
எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், என்னை இறைவன் ஆட்கொண்ட விதம் சொல்ல வார்த்தை இல்லாதது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த உணர்வுகள் வரும் பொழுதுதான் தெரியும். ஒரு மனிதனுக்கு துன்பம் வருகிறது என்றால் நிச்சயம் அவன் இறைவனால் ஆட்கொண்டு இருக்கிறான் என்றுதான் அர்த்தம். ஓர் மனிதனுக்கு துன்பம் வரவில்லை என்றால் அவன் இறைவனை விட்டு மிக தொலைவில் இருக்கின்றான் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் ஒருவனுக்கு ஒரு பெரிய துன்பம் வரும் பொழுது மட்டும்தான் நாம் ஏன் இவ்வளவு துன்பப்படுகின்றோம் என்று யோசிக்க தோன்றும். அந்த நேரத்தில் மட்டும்தான் அவன் சரியான செயலை செய்வான். அவனுடைய எண்ணங்கள் தூய்மையானதாகவும் தெளிவானதாகவும் இருக்கும். ஒரு மனிதன் துன்பம் இல்லாமல் அவன் வாழ்கிறான் என்றால் ஏதோ ஒரு ரூபத்தில் சின்ன சின்ன துன்பங்கள் அதெல்லாம் அவனை பெரியதாக பாதிக்காது. குரு ஒருவர் சொல்லுவார், பெரிய ஆப்பா வைக்கணும், அப்பா தான் போவான் கடவுள்கிட்ட அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரி துன்பம் என்றால் சாதாரணமான துன்பம் இல்லை. அவர்களுக்கு இறைவன் கொடுக்கும் பெரிய வழியாக இருக்கும். அதை அவர்கள் தாங்கிக் கொள்வார்களா என்று பக்குவப்படுத்தி பார்ப்பார். முதலில் சிறு துன்பம் வரும். 1, 10, 100, 1000 என்று ஜீரோவில் இருந்து நமக்கு துன்பங்கள் உருவாகும்.
அப்படி வரும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள், இன்று இந்த துன்பம் தானே சரியாகிவிடும், நாளை இன்னும் கொஞ்சம் பெரிதாக ஒரு துன்பம் வரும், அந்த துன்பம் தானே சரியாகிவிடும், நாளை இன்னும் அதைவிட பெரிய துன்பம் வரும், அதுவும் சரியாகிவிடும், அவ்வளவுதான். இப்படி அந்த துன்பங்கள் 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 சரியாகிவிடும் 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 என்று எண்ணும் பொழுது நமது மனநிலை பக்குவப்படும். ஓர் சரியான கண்ணோட்டத்திற்கு நாம் நமது பாதை செல்லும். அப்பொழுது நாம் எந்த ஒரு முடிவை யோசித்தாலும் அதில் தவறேதும் இல்லாமல் நாம் யோசிப்போம். நமது ஒரு பொருள் நம் இழந்து விட்டோம் என்றால் கூட, போ பொருள்தானே, போனால் என்ன, இருந்தால் என்ன, அப்படி என்ற அந்த மனநிலைக்கு நமது மனம் பக்குவப்பட்டுவிடும். இறைவன் அவ்வளவு அழகாக பக்குவப்படுத்துவார். பாலில் எந்த பொருளை சேர்த்தாலும் கெட்டு போய்விடும். ஆனால் சர்க்கரையை மட்டும் சேர்த்தால் கெடாது. ஏனென்றால் நமது மனம் பால் போன்றது, இறைவனோ சர்க்கரை போன்றவர். அதை நாம் தின்ன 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 திகட்டாத ஒரு விஷயமாக இருக்கும் இறைவனின் அனுபவங்கள். அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆமப்பா.